விருச்சக ராசி, விருச்சக லக்னம், காலபுருஷனுக்கு எட்டாவது ராசி. புரிஞ்சுக்கிறது ரொம்ப கஷ்டங்க. இந்த ராசியை பொறுத்தவரையும் புரிஞ்சுக்கிட்டா உயிரவே கொடுப்பாங்க, புரிஞ்சுக்கிறது ரொம்ப கஷ்டம். தடாலடி முடிவு, ரொம்பவே கோபம். 1000 பேர் மத்தியில இருந்தாலும் விருச்சிக ராசி பேசுறது தனியா தெரியும். யாரு என்ன அப்படிங்கிறத பார்க்க மாட்டாங்க. அப்படியே வெளிப்படையா படபட படபடன்னு பட்டாசு மாதிரி பேசக்கூடிய ராசி. ஆனா மனசுல ஒரு வஞ்சகமுமே இருக்காது. மற்றவங்களுக்கு முற்றிலுமே ஒரு நல்லதை நினைக்கக்கூடிய ராசி. இந்த ராசியை யாருமே அவ்வளோ சீக்கிரம் புரிஞ்சுக்கவே மாட்டாங்க. தேள் போல கொட்டுறது, கோவப்படுறது, இவங்க கிட்ட இவங்க ஆகாது அப்படிங்கிற மாதிரி சொல்றது. இந்த ராசியை பொறுத்தவரை இதுதான் பெரும்பான்மையாக பெயர்களாக இருக்கு. ஆனா ரொம்ப நல்ல ராசி. இந்த ராசியில பிறந்தாலும் யாருக்குமே எந்த தீங்கும் நிலவிக்க மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு மனுஷன் இவங்கெல்லாம் கெட்டு போயிடணும், இவங்கெல்லாம் முடிஞ்சு போயிடணும் இந்த ராசியை பொறுத்தவரை என்னைக்குமே நினைச்சது இல்லைங்க. தனக்கு துரோகம் நினைச்சாலுமே அவன் எப்படியோ போயிட்டு போறான், கடவுள் இருக்காரு பாத்துக்குவாரு, நம்ம நம்மளுடைய வேலையை பார்க்கலாம் இப்படின்னு ஒருத்தவங்க மூவ் ஆகுறாங்கன்னா இந்த ராசியில இருக்கக்கூடிய குண பண்பு தான். சந்திரன் நீசங்க, போராடுவாங்க வாழ்க்கையில. 1000 மடங்கு எஃபர்ட்ஸ் போட்டு ஒரு ஒரு விஷயங்களும் டக்குன்னு விட்டு கொடுக்காத ராசி. இந்த சந்திரன் நல்லா பலம் மிக்க ராசி கூட இந்த அளவுக்கு விட மாட்டாங்க, எஃபர்ட்ஸ் போட மாட்டாங்க. ஆனால் இந்த சந்திரன் நீசமடைய ராசி நல்லா நிறைய எஃபர்ட்ஸ் போடுவாங்க. இன்னைக்கும் கிட்டத்தட்ட எல்லாருக்குமே எதிரியாக இருக்கக்கூடிய ராசி. இப்படி படபடன்னு பேசுறதுனால, மனசுல எதுவும் வச்சுக்காதனால, இந்த செல்ஃபிஷ் அப்படிங்கிறது இல்லாதனாலயே எல்லாருக்கும் இவங்க மேல எப்பவுமே கண்ணு. இந்த விருச்சிக ராசியை பொறுத்தவரை எப்படா முடிவாங்க, இவன் இவ்வளவு திமிரா பேசினான்ல அன்னைக்கு இந்த இடத்துல, இவன் ஏதாவது ஒரு விஷயத்துல மாட்டுவான்டா, பாதிப்படைவான்டா அப்படிங்கிற மாதிரி, ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், எப்படா நம்ம மாட்டுவோம், எப்படா நம்ம விழுகுவோம் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்துட்டே இருப்பாங்க. நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுடைய வளர்ச்சிகள் நிறைய பேருக்கு பிடிக்கவே பிடிக்காது. கூட பிறந்த நபர்களாக கூட இருக்கட்டும், அம்மா அம்மான்னு ஓடுறீங்கல்ல, அந்த அம்மாவே உங்களை புரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப நாட்கள் ஆகும். அதுதான் விருச்சக ராசியோட ஸ்பெஷாலிட்டி. இங்க சந்திரன் நீசம், உங்களுடைய அருமை உங்களுக்கே தெரியாது, மற்றவங்களை விட உங்களுக்கே தெரியாது. மற்றவங்களுக்கே அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ராசி. தான் என்ன பண்ணணும், தான் என்ன செஞ்சோம், இவங்கெல்லாம் இந்த மாதிரி இருக்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் தான் இன்னைக்கு இந்த ராசியை பொறுத்தவரையும் அதீத பலமும் சொல்லலாம், அதீத வீக்னஸும் சொல்லலாம். இன்னைக்கும் பாருங்க, தான் சம்பாரிச்ச பணம் அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு நினைச்சா ராஜா போல வாழ்ந்திருக்கலாம். ஆனா அந்த பணத்தை என்ன பண்ணுனாங்க ஏது பண்ணுனாங்கன்னு தெரியல. இன்னைக்கு ஜீரோவாக ஓட்டாண்டியாக கிட்டத்தட்ட இந்த விருச்சிகத்தை பொறுத்தவரையும் காப்பாற்ற வேண்டிய குரு 8க்கு போனாரு பாத்தீங்களா, அன்னைக்கே இந்த ஹோப் அப்படிங்கிறது ரொம்ப குறைஞ்சு போச்சு. இன்னைக்கும் வலியோடைய வேதனையோட ஏமாளியோட தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனா இன்னைக்கு எல்லாருமே இவங்களை செல்ஃபிஷ் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லி காயப்படுத்துறாங்க. 1000 பிரச்சனை இருந்தாலும் முருகனுடைய அனுகிரகம் இருக்குங்க. விருச்சிக ராசியை பொறுத்தவரையும் நீங்க ஒரு தடவை அடிச்சிட்டீங்க, ஒரு பாம்பை அடிச்சுட்டா எப்படி பழி வாங்குறது குடிக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம கதை சொல்றோம். அந்த மாதிரி விருச்சிகத்தை பொறுத்த வரையுமே இந்த நண்டு அப்படிங்கிற விஷயங்கள் நீங்க ஒரு தடவை அவங்கள டச் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏதாவது ஒரு கெடுதலா இவங்க கிட்ட இந்த மாதிரி ரொம்ப கவனமாக இருக்கணும்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஏதாவது ஒரு ரோசத்துல ஒரு அவமானம் சார்ந்த விஷயத்துல ஒரு பாதிப்பு அடைஞ்சிருச்சு விருச்சிகம் அப்படின்னா பழி வாங்குறதுக்கு அப்படியே ரொம்பவே கவனமாக துடிச்சிட்டு இருப்பாங்க. எந்த நேரம் வருது, ஒருத்தருக்காகவே வந்து வாழ்க்கையில முயற்சி பண்ணி ஜெயிச்ச ராசின்னு கூட சொல்லலாம். இவங்க கிட்ட ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா நல்லா பாசமா இருக்காங்க, பிரியமா இருக்காங்க. ஒரு அவமானத்தை பண்ணிட்டாங்கன்னா அவன் முன்னாடி இவங்களுக்கு வாழ்ந்து காமிக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் தான் ரொம்ப அதிகமாக இருக்கும். இதை கடந்து போயிடவே மாட்டாங்க. இவன் நம்மளை அவமானப்படுத்தினா நம்ம போகலாம் அப்படிங்கிற மாதிரி போயிடவே மாட்டாங்க. எல்லா விஷயத்திலையும் நின்று ஜெயிச்சு போராடி வெற்றி பெறக்கூடிய ராசி. அட போங்க, ஜெயிக்கிறதா பல நாட்கள் ஆச்சு. எஸ் சொல்லலாம், நிச்சயமா சொல்லலாம். குரு வந்து பாத்தீங்கன்னா என்னைக்கு 8க்கு போனாரோ அன்னைக்குமே கௌரவம் போயிடுச்சு, வீட்டுல மதிப்பு மரியாதை போயிடுச்சு, சொந்த வீட்லயே எதிரி போய் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. என்ன சொன்னாலுமே நீங்க சொல்றது நடக்க மாட்டேங்குது, கோவம் ரொம்ப அதிகப்படுறீங்க, அதை சமாளிக்க யாருனாலையும் முடிய மாட்டேங்குது. இன்னைக்கே நீங்க கோவப்பட்டீங்கனாலும் உங்களையே சமாதானப்படுத்துறதுக்கு, உங்களுக்கு ஹோப்பு கொடுக்கறதுக்கு யாருமே இல்லை. நீங்க பிரச்சனைன்னு போய் சொன்னா ஆப்போசிட் நபரும் பிரச்சனை பண்றதுக்கு தான் அதிகமா காத்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் தான் இன்னைக்கு விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்துக்கு இருக்கு. அது ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், இந்த இனம் புரியாத வலி, இனம் புரியாத வேதனைகள், நல்ல காலம் எப்ப வரப்போகுது அப்படின்னு ஒரு ஒரு நாளும் குருவை நகர்த்திட்டு இருக்கீங்க நீங்க. எப்ப சரியா போகுது, எப்ப சரியாக போகுதுன்னு. ஏன்னா வருமான பாவகத்தை சொல்லக்கூடிய குரு இந்த ராசியை பொறுத்தவரை 2 குழந்தை நல்லா இருக்கணுமா, பூர்வீகம் நல்லா இருக்கணுமா, சொத்து சுகம் வாங்கணுமா, குரு நல்லா இருக்கணும் இந்த ராசியை பொறுத்தவரையும். அப்படி இருந்தாதான் எந்த ஒரு பெயர்ச்சி பலன்களுமே நல்லா நடக்கும். இப்ப குருவோடைய 8ஆம் இடத்து பலன்கள் உங்களுக்கு என்ன கொடுத்துருக்கு? எதுவுமே கொடுக்கல. நிறைய வலிகள், நிறைய வேதனைகள், புத்தி இருந்து பயன்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலைகள், நமக்கு பின்னாடி யாருமே இல்லைன்னு நிறைய விஷயங்கள் உங்ககிட்ட இருந்து பறிக்கப்பட்டிருக்கு. ரெகுலரா வரக்கூடிய வருமானம் ஸ்டாப் ஆயிருக்கு, சேவிங்ஸ் பண்ணிட்டு இருந்தீங்க அது நிறுத்திருச்சு, உங்களை பார்த்து பயந்துட்டு இருந்தவங்களாம் உங்களை அகெயின்ஸ்டா பேசுறது, எதிரிகள்லாம் ஒன்னா சேர்ந்து உங்களை ஓரங்கட்டுறது, நிறைய நம்பிக்கை துரோகங்களை வந்து இழைக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இனிமே நான் சொல்லிட்டே போகலாம். விருச்சிக ராசியை பொறுத்தவரையும் கடந்து வந்த பாதைகள் அவ்வளோ இருக்கு. எனக்கு ஒரு பிரச்சனை, எனக்கு ஒரு பாதிப்புன்னு நீ வரல, இனி நான் உன்னோட விஷயத்துக்கு எதுக்குமே வரமாட்டேன். இதெல்லாம் பேசுறது யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா விருச்சகம்தான். இதுக்கு எல்லாமே பேசி பேசி இன்னைக்கு எல்லார்கிட்டையும் ஓரங்கட்டி ஒதுங்கி இருக்கக்கூடிய விருச்சகம் இனி எப்படி இருக்க போகுது? ரொம்ப நாட்கள் கழிச்சு ஒரு நல்ல பலனாக குருவோட பார்வையில செவ்வாய் இருக்காருங்க. ராசிநாதன் ராசிக்கே வந்துட்டாருங்க. என் மனசுல இருக்கக்கூடிய 1000 கஷ்டங்களும் பறந்து போன மாதிரி இருக்குங்க அப்படின்னு நீங்க இன்னைக்கு பலன்களை உணர்வீங்க. ஏன் ரோசிநாதன் ராசிக்கே வந்துட்டாரு. குருவோடைய பார்வையில பயணிக்கக்கூடிய இந்த செவ்வாயோடைய பலன்கள் எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்காங்க. முதல்ல ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, இது கோச்சாரம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தற்காலிகமானது. 20 to 30% மட்டுமே பொருந்தும். பிறந்த கால ஜாதகத்தை நம்ம எடுத்து தசை, புத்தி, நடப்பு, அந்தரம், இப்போ என்ன நடந்துட்டு இருக்கு, என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நீங்க பாக்குறதுக்கு காத்துட்டு இருக்கீங்க, அதெல்லாமே சரியாகுமா சரியாகாதா, இதுக்கு எல்லாத்துக்குமே பிறந்த கால ஜாதகம் தான் பதில் சொல்றதுக்கு கடமைப்பட்டிருக்கு. ஸோ தனிப்பட்ட ஜாதகம் மட்டும்தான் இதுக்கு 100% பலன்கள் அப்படியே பொருந்தி வரும். இந்த கோச்சாரம் அப்படிங்கிறது 20 to 30% மட்டுமே பலன்கள் பொருந்தி வரும். ஃபர்ஸ்ட் நல்லது என்ன நடக்க போகுது, ராசிநாதன் ராசிக்கு வந்துட்டார். தைரியம், துணிச்சல், ஒரு விஷயத்தை என்னால செஞ்சு முடிக்கவே முடியல, யாராவது ஒருத்தருடைய ஹெல்ப்புக்கு நாடிட்டே இருக்கேன். அடுத்தவங்க டக்குன்னு 2 மணி நேரத்துல வேலை செய்யக்கூடிய வேலையை நான் 5 மணி நேரம் 6 மணி நேரம் இழுத்து செஞ்சுட்டு இருக்கேன். என்னால ஒரு விஷயம் எங்க போனீங்கனாலுமே குரு போயிட்டாவே வந்து பாத்தீங்கன்னா குரு 8க்கு போயிட்டாவே டோர் க்ளோஸ் அப்படிங்கிறத வச்சுக்கலாம். எந்த இடம் முயற்சி பண்ண போங்க, டோர் க்ளோஸ். இந்த மாதிரி வார்த்தைகள் தான் அதிகபட்சமாக. என்ன முயற்சி எடுங்க, இந்த நேரத்துல ஒர்க் அவுட்டே ஆயிருக்கிறதுக்கு முன்னாடி. இனி இதெல்லாமே மாறப்போகுது. தைரியம், துணிச்சல், செயல்திறன், வேகம், விவேகம், வெற்றி, நிறைய எதிரி. விருச்சிகத்தை பொறுத்தவரையும் எதிரிகள் சொல்லவே தேவையில்லை. அது வீட்டு சைடில் இருந்தாலும் சரி, அல்லது வீட்டை சுற்றி இருந்தாலும் சரி, வெளி வேலையா இருந்தாலும் சரி, தொழில் சார்ந்த எதிரிகளாக இருந்தாலும் சரி, நிறைய எதிரிகளால பிரச்சனைகள் அதிகமாக சந்திக்கக்கூடிய ராசி. கண் திருஷ்டிகள் ஏராளம். நான் எதுவுமே பண்றதில்ல, இருந்தாலும் என்னையெல்லாம் பார்த்து கண் திருஷ்டி படுறாங்களா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் தான் இன்னைக்கு விருச்சிக ராசியை பொறுத்தவரையும் அதிகமாக இருக்கும். அது எல்லாமே மாறப்போகுது. போட்டியாளர்கள் தொந்தரவு எல்லாமே இனி விலக போகுதுங்க. போட்டியாளருக்கும் ஒரு போட்டியாளர் வருவாங்க அப்படிங்கிறத நீங்க மறந்துடக்கூடாது. அதனால இழந்த பிஸ்னஸ் எல்லாமே திரும்பி பெறக்கூடிய காலமாக, நல்ல ஒரு யோகமான காலமாக இருக்க போகுது. அதே போல பிடிச்ச மாதிரி வீடு, ரொம்ப வருஷமாக வீடு இல்லை, எங்க போனாலும் வீடு இல்லையா, இன்னும் வீடு வாங்கலையா, எத்தனை நாள் இப்படியே இருக்க போறீங்க, வாடகை வீட்டுல இருக்க போறீங்க, அதே வீட்டுல இருக்கீங்களா, 2 வருஷத்துக்கு ஒருக்கா வீடு மாத்திட்டே இருக்கீங்க ஏன், இந்த மாதிரி பல கேள்விகள் உங்களை சுத்தி இருந்துட்டே இருக்கு. அதுக்கு ஒரு மனைவி என்ன சொல்லுவாங்க, எல்லாருக்கும் உதவினீங்க, உங்களோட அக்கா தங்கச்சி வீடு கட்டுறதுக்கு உதவுனீங்க, இன்னைக்கு உங்களுக்கு ஒரு சொந்த வீடு உங்களால உங்களோட பணத்துல கட்ட முடியல, பாத்தீங்களா நம்மளோட நிலைமைய அப்படிங்கிற மாதிரி நிறைய குத்தி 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 காமிச்சு பேசக்கூடிய இந்த சூழ்நிலை நீ வீடு வாங்குறதுக்கு தலை சிறந்த ஒரு யோகம். குருவே 10க்கு போயிட்டாருங்க. உங்களோட ராசிக்கு பாதிப்படைஞ்ச குருவே வந்து பாத்தீங்கன்னா 9ஆம் இடம் 10ஆம் இடம் சம்பந்தப்பட்டு இன்னைக்கு பார்வையில அஷ்டமாதிபதி புதன் இருந்தாலுமே குருவுடைய பார்வையில செவ்வாய் பயணிக்கக்கூடிய நாட்கள் நிறைய கஷ்டங்களையும் கவலைகளையும் கடந்து நீங்க அந்த இடம் வீடு சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே முடியும். இந்த வருஷம் உங்களுக்கானதுன்னு வச்சுக்கோங்களேன். வீடு, இடம், இது ரெண்டும் தான் என்னுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய டார்கெட். அது ரெண்டையுமே நான் இந்த வருஷம் அச்சீவ் பண்ணிடுவேனா, இந்த நேரத்துல நான் இடம் சார்ந்து வீடு சார்ந்து இருக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே மேற்கொள்ளலாமா, அதனால எங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் எல்லாமே ஏராளமாக கிடைக்குமா, பண பிரச்சனைகள்லாம் குறையுமா? எஸ், நிறைய பண பிரச்சனைகள் குறையும். புதிய நபர்களுடைய வருகையினால பொருளாதார முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கும். நான் ஃப்ரெண்ட்ஷிப்போட சேர்ந்து பார்ட்னர்ஷிப் போட்டு பிஸ்னஸ் ஆரம்பிக்கலான்ட்டு இருக்கேன், எனக்கு தொழில் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா செட் ஆகுமா? எஸ், நிச்சயமாக. இந்த காலத்துல தொழில் சார்ந்த ஒரு ஏற்றங்களை நீங்க அதிகமா சந்திச்சிருப்பீங்க. அதே போல நம்பிக்கை துரோகங்கள் நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. அதுல இருந்தெல்லாம் படிப்படியாக மனசு நொந்து இருக்கேன், அதுல எல்லாமே வெளி வருவேனா? எஸ், வருவீங்க. நம்பிக்கை துரோகங்கள் நிறைய நடந்தும் இன்னுமே அதை பத்தி விவரம் தெரியாம எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க, அது உண்மையா பொய்யா அப்படிங்கிற மாதிரி தெரியாம இருக்கேன் அப்படிங்கிற மாதிரியான நபர்களுக்கு இந்த நேரத்துல உண்மை வெளியே வரக்கூடிய ஒரு சூழ்நிலைகள். 2 மணி நேரம் செய்யக்கூடிய வேலை 5 மணி நேரம் 6 மணி நேரம் செஞ்சுட்டு இருக்கேன். இந்த வேலை சார்ந்த விஷயத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே விலகும். சுய தேவை, சுய எண்ணம் என்ன, இனிமேல் நமக்கானது என்ன அப்படின்னு ஒரு ஒரு நாட்களும் பயணிக்கக்கூடிய நாளாக இருக்கும். முன்னேற்றத்துக்கு உண்டான பாதையாக இருக்கும். பதவி, அங்கீகாரம், அதே போல வந்து பாத்தீங்கன்னா மேலே இருக்கக்கூடிய பொறாமைப்படக்கூடிய விஷயங்கள், உங்க மேலே பொறாமைப்பட்டே நிறைய விஷயங்களை உங்ககிட்ட இருந்து பறிக்க வச்சிருக்காங்க. அதனால பறிக்கப்பட்ட பல விஷயத்தை திருப்பி கொடுக்கக்கூடிய காலமாக இருக்கும். பண பிரச்சனைகள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்களில் சுமூகமாக இருக்கும். மன உளைச்சல்கள், பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், எதிர்பார்ப்புகள் அனைத்துமே நிறைவேறும். துன்பம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருக்கக்கூடிய, அதாவது துன்பமா இன்பமே இல்லைங்க, துன்பம் தான் அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்களும் இந்த நேரத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களை விட்டு வெளியேறும். நிறைய பாசிட்டிவிட்டியான எண்ணங்கள், பாசிட்டிவிட்டியான செயல்கள்லாம் இனி நடக்க போகுது. திருமணம் சம்பந்தப்பட்ட திருமணத்துக்காக போராடிட்டு இருக்கேன், காதலிச்சுட்டு இருக்கோம், பெற்றோர் சம்மதத்தோட கல்யாணம் பண்ணலான்ட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட இன்னைக்கு எல்லாருமே சரின்னா அவங்க ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க, அவங்க ஒத்துக்கிட்ட இந்த பொண்ணு வேணாங்குது, பையன் வேணாங்குது, ஏதாவது ஒரு சூழ்நிலை காரணம் காட்டி இந்த திருமணம் நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இருக்குது. அது எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல மாறப்போகுது. கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே இனி படிப்படியாக குறைய போகுது அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இனி வரக்கூடிய காலங்கள் விருச்சிக ராசிக்கு மட்டுமே தான் அவங்க முன்னேற்றத்துக்கு உண்டான காலமாக நிச்சயமாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லைங்க. தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்க ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.